சிற்றம்பலம். எம்பெருமான் திருஞான சம்பந்த சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. தலம் திரு ஆலவாய், பண் காந்தாரம், திருநீற்று திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். மந்திரமாவது நீறு, வானவர் மேலது நீறு, சுந்தரமாவது நீறு, துதிக்கப்படுவது நீறு, தந்திரமாவது நீறு, சமயத்தில் உள்ளது நீறு, செந்துவர் வாயுமை பங்கன் திருகாலவாயான் திருநீரே. வேதத்தில் உள்ளது நீரு, வெந்துயர் தீர்ப்பது நீரு, போதம் தருவது நீரு, புண்மை தவிர்ப்பது நீரு, ஓத தகுவது நீரு, உண்மையில் உள்ளது நீரு, சீத புனல் வயல் சூழ்ந்த திரு ஆலவாயான் திருநீரே, முத்தி தருவது நீரு, முனிவர் அணிவது நீரு, சத்தியமாவது நீரு, தக்கோர் புகழ்வது நீரு, பத்தி தருவது நீரு, பரவ இனியது நீரு, சேத்தி தருவது நீரு, திருகாலவாயான் திருநீரே, காண இனியது நீரு, கவினை தருவது நீரு, பேணி அணிபவர்க்கெல்லாம் பெருமை கொடுப்பது நீரு, மானம் தகைவது நீரு, மதியை தருவது நீரு, சேணம் தருவது நீரு, திருகாலவாயான் திருநீரேயே, பூச இனியது நீரு, புண்ணியமாவது நீரு, பேச இனியது நீரு, பெருந்தவதோர்களுக்கெல்லாம் ஆசை கெடுப்பது நீரு, அந்தமதாவது நீரு, தேசம் புகழ்வது நீரு, திருகாலவாயான் திருநீரே, அறுத்தமதாவது நீரு. அவலம் மறுப்பது நீரு வருத்தம் தணிப்பது நீரு வானம் அழைப்பது நீரு பொருத்தமதாவது நீரு. புண்ணியர் பூசும் வெண்ணீரு திருத்தகு மாளிகை சூழ்ந்த திருகாலவாயான் திருநீரே எயிலது கட்டது நீரு. இருமைக்கும் உள்ளது நீரு பயிலப்படுவது நீரு பாக்கியமாவது நீரு துயிலை தடுப்பது நீரு. சுத்தமதாவது நீரு அயிலை பொழித்தரு சூளத்து ஆலவாயான் திருநீரே ராவணன் மேலது நீரு. என்ன தகுவது நீரு பராவணமாவது நீரு பாவம் மறுப்பது நீரு தராவணமாவது நீரு. தத்துவமாவது நீரு அரவணங்கும் திருமேனி ஆலவாயான் திருநீரே மாலொடுகயனறியாத வண்ணமும் உள்ளது நீரு. மேலுரை தேவர்கள் தங்கள் மெய்யது வெண்பொடி நீரு ஏல உடம்பிடர் தீர்க்கும் இன்பம் தருவது நீரு. ஆழமதுண்டமிடற்றம் ஆலவாயான் திருநீரே குண்டிகை கையர்களோடு சாக்கியர் கூட்டமும் கூட கண்டிகை பேப்பது நீரு. கருத இனியது நீரு எல் திசைப்பட்ட பொருளார் ஏத்தும் தகையது நீரு அண்ட தவர் பணிந்தேத்தும் ஆலவாயான் திருநீரே ஆற்றல் அடல் விடை ஏறும் ஆலவாயான் திருநீற்றையே போற்றி புகழினிலாவோ பூசுரன் ஞான சம்பந்தன் தேற்றி தென்னனுடல் ஊற்ற தீப்பிணியாயின தீர சாற்றிய பாடல்கள் பத்தோ வல்லவர் நல்லவர் தாமேயே. சாற்றிய பாடல்கள் பத்தோ வல்லவர் நல்லவர் தாமேயே. திருச்சிற்றம்பலம். இப்பாடலுக்குரிய பெரிய புராண பாடல். திருமுகம் கருணை காட்ட திருக்கையால் நீரு காட்டி பெருமறை துதிக்கும் மாற்றால் பிள்ளையார் போற்றி பின்னோவோம் ஒரு முறை தடவ அங்கண் ஒழிந்து பகன்று பாகம் மறுவு தீப்பிணியும் நீங்கி வழுதியும் முழுதும் மொய்ந்தான். திருச்சிற்றம்பலம் எம்பெருமான் தெய்வ சேக்கிழார் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. இறைவி அங்கையர்கண்ணி அம்மை உடனுரை இறைவர் சொக்கலிங்க பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.